சித்தன் அருள் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று. அன்புடன் அகத்தியர் சிவசக்தி சித்தர்கள் விவாதம் புரிந்த வாக்கு. அக்டோபர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று பார்வதி தேவியார், ஈசன், அகத்தியர், முருகன், விநாயகர், காகபுஜண்டர், போகர் விவாதம் புரிந்த வாக்கு. விவாத வாக்குரைத்த ஸ்தலம் கேதார்நாத் கோயில், இமயமலை, உத்தரகண்ட்.
பார்வதி தேவியா, ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய என் மனதில் நின்ற மணவாளனை பணிந்து பின் வாக்குகள் அதாவது உன்னிடத்திலே கேட்கின்றேன். இறைவா, மணவாளனே, அன்பானவர், இக்கலியுகத்தில் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் மனிதனுக்கு கொடுத்துக் கொண்டே இருக்கின்றீர்கள்? ஆனாலும் மனிதர்கள் வாழ்வான் வாழ்வான் என்று நம்பி உன்னிடத்திலே வருகின்றார்கள். ஆனாலும் அவர்களுக்கு பெருங்குறையேதான் நீயும் காட்டுகின்றாய். ஏன், எதனால்? உன்னைதானே நம்பி இருக்கின்றார்கள். நீ ஏதாவது செய்வாய் என்று உன் நாமத்தையும் கூட பணிந்து பணிந்து நமச்சிவாயா நமச்சிவாயா என்றெல்லாம் சொல்கிறார்களே. ஈசனே ஈசனே, நமச்சிவாயனே, சிற்றம்பல அரசனே, ஈரேழு உலகமும் அறிந்தும் இதனையே செப்பிக் கொண்டு இன்னும் தில்லை நடராஜனே நீதான் என்று இன்னும் சன்னியாசிகள் சாதுக்கள் அனைவருமே உன் நாமத்தை நிச்சயம் ஜெபித்து ஜெபித்து பின் ஏதாவது செய்வாய் என்றுதானே நம்புகிறார்கள். ஆனாலும் நீயோ மனதில் என்ன நினைக்கின்றாய் என்பதையும் யான் அறிவேன். ஆனாலும் அதனையும் நிறுத்தி நிறுத்தி பல வகையிலும் கூட ஏதாவது கஷ்டத்தை அள்ளி தந்து கொண்டிருக்கின்றாயே. மணவாளனே, இதற்கு பதில் சொல்லும்.
ஈசனார், தேவியே, நிச்சயம் கேள். நிச்சயம் என் அடியார்களை யான் கைவிட மாட்டேன். இங்கிருந்தே சொல்கின்றேன். அதாவது என்னுடைய அனைத்தையும் கூட நீயே அறிவாய். பல வருடங்கள் பூமியில் அவதரித்து அறிந்தும் எதை என்று அறிய இவ்வுலகத்தை பின் பேணும் போதிலிருந்தே பார்த்து கொண்டே இருக்கின்றாய். அறிந்தும் அறிந்தும் கூட. இதனால் என் பக்தர்களை நிச்சயம் யான் கைவிடப் போவதில்லை. ஆனாலும் பக்தன் வேடம் அணிந்து இன்னும் siththan, இன்னும் நந்தீசன், இன்னும் யான் siththan, இன்னும் பட்ட பெயர்களை எல்லாம் வைத்து ஏமாற்றி நிச்சயம் பின் என்னுடைய அடியார்களையும் கூட ஏமாற்றுகின்றார்களே, அவர்களைத்தான் யான் நிச்சயம் அடித்தளத்தில் விட்டுவிட்டு பல நோய்களையும் கூட ஏற்படுத்தி ஏற்படுத்தி கஷ்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். இதனால் நிச்சயம் நீயே சொல் தேவியே. அதாவது யான் மனிதர்களை படைத்தேன். ஆனாலும் என் பேச்சை கூட கேட்காமல் நிச்சயம் திரிகின்றார்களே, இவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள். அதனால் நிச்சயம் சொல்கின்றேன் தேவியே, ஒரு தந்தையானவனுக்கு தன் பிள்ளை நிச்சயம் நன்றாக நடந்து கொண்டால்தான் அனைத்தும் செய்வான். அதை மீறி நடந்து கொண்டால் நிச்சயம் தண்டனைகள் என்னிடத்திலிருந்தே உண்டு. நிச்சயம் பல பல அடிகள் இன்னும் இன்னும் அடித்து நொறுக்கத்தான் வேண்டும். இதனால் தேவியே, நிச்சயம் நீயே புரிந்து கொள். ஏனென்றால் நல்லோர்களை யான் நிச்சயம் கைவிட்டதில்லை. தேவியே, நிச்சயம் தீயவர்களைத்தான், அதாவது பக்தி என்று சொல்லி ஏமாற்றுகின்றார்களே அவர்களுக்குதான், அதாவது என் பெயரையும் சொல்லி சொல்லி பல ஆலயங்களில் யான் இருக்கின்றேன். ஆனாலும் பின் நமச்சிவாயா என்று கூறி எந்தனக்கு அபிஷேகங்கள் செய்கின்றார்களே, மனதில் நிச்சயம் அன்பு இல்லாமல் எங்கெங்கோ நினைத்துக் கொண்டு பொய்கள் பேசி இன்னும் நமச்சிவாயன் இருக்கின்றானா, என்ன பிரயோஜனம் என்றெல்லாம், நமச்சிவாயனுக்கு செய்து ஒன்றும் பிரயோஜனமில்லை, குடும்பத்தில் கஷ்டம்தான் நிகழ்கின்றது என்றெல்லாம். இதனால் எவை என்று அறிந்தறிந்து மனிதனாலே நிச்சயம் அழிவுகள் ஏற்படுவது உறுதியாகிவிட்டது. அதனால்தான் அழித்து மனிதனை முன்னோக்கிச் செல்லாமல் யானே அழித்து பின் புத்திகள் கொடுத்துக் கொண்டு இருக்கின்றேன் தேவியே. இது தவறா தேவியே?
பார்வதி தேவியார், நில்லும் நில்லும் மணவாளனே, இவையெல்லாம் ஏற்றுக்கொள்வதல்ல. நிச்சயம் உன்னையே நம்பிக்கொண்டிருப்பவர்களுக்கு நீ ஏதாவது செய்யத்தான் வேண்டும். அதாவது நீதான் படைத்தாய் அல்லவா? ஏன் இவ்வாறெல்லாம் படைக்கின்றாய்? படைப்பே வேண்டாம் என்று நிறுத்திவிடலாமே.
ஈசனார், நிச்சயம் தேவியே, நிச்சயம் இனிமேல் அப்படித்தான் நடக்கப் போகின்றது. நல்லோர்களைதான் நிச்சயம் யான் படைக்கவும் பின் இன்னும் உயர்ந்த ஸ்தானத்திலும் கூட வைப்பேன். இதனால் தீயோர்களை எல்லாம் நிச்சயம் ஓரிடத்தில் ஒன்றாக சேர்த்து சேர்த்து அழித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். இதனால் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் வாழ்கின்றான் மனிதன். ஆனால் எதற்கோ அனுப்பினேன் மனிதனை.
ஆனால் எதை எதையோ செய்துவிட்டு மீண்டும் என்னிடத்தில் வந்து வந்து நிச்சயம் நியாயங்கள் கேட்கின்றான். இதனால் அழிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் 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 போலியான பக்தர்கள்தான் வருவார்கள் என்பதையெல்லாம் நிச்சயம் அகத்தியனும் புஜண்டனும் போகனும் சிவவாக்கியனும் இன்னும் மூலனும் கூட எழுதி வைத்தனர் அழகாகவே. ஆனாலும் அவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு நிச்சயம் இவ்வாறு இருந்தால் நம்தனை நிச்சயம் போலியான பக்திகளை கூட வாழவிட மாட்டார்கள் என்பதையெல்லாம் பக்தர்களை அழித்தொழித்து அதனையும் கூட மறைத்து விட்டனர். அவை எல்லாம் எங்கே தேவியே?
பார்வதி தேவியார் மணவாளனை நில்லும் நில்லும், ஏன் எதற்காக? ஆனாலும் உன் ஆலயங்கள் பல பல, அதில் கூட பல பல சூட்சுமங்கள் ஒளிந்துள்ளது. ஆனாலும் அறிந்தும் அறிந்தும் நீ இருக்கும் இடத்திற்கெல்லாம் பின் வந்து வந்து மக்கள் ஏதாவது குறை தீர்க்க வேண்டும் தீர வேண்டும் என்றெல்லாம் வருகின்றார்களே. ஆனால் நீ தீர்த்தபாடே இல்லையே மணவாளனே, ஏன் எதனால்?
ஈசனார் தேவியே நில்லும். ஆனாலும் மனிதன் என்ன செய்கின்றான் என்பதையெல்லாம் நீயே அறிவாய் அல்லவா? அறிந்து இப்படி பேசலாமா தேவியே?
பார்வதி தேவியார் நில்லும் நில்லும் மணவாளனே, அனைத்தும் யாம் அறிவேன். ஆனாலும் பின் அதாவது கலியுகத்தில் இன்னும் நிலநடுக்கம், அறிந்தும் கூட ரத்தங்கள் இன்னும் சிந்தும், இன்னும் திடீரென்று நீர்நிலைகள் கடல் சமநிலையில் வந்து இன்னும் அரிய ஏதேதோ விதத்தில் மக்கள் அழிந்து கொண்டே இருக்கின்றார்களே, இதற்கு ஏதாவது தீர்வை நிச்சயம் சொல்லும்.
ஈசனார் தேவியே யான் நிச்சயம் சொல்கின்றேன். இதனை பல சித்தர்களும் கூட எடுத்துரைத்தும் ஆனாலும் மனிதனுக்கு அனைத்து திறமைகளும் கொடுத்தேன் தேவியே. நிச்சயம் யானும் கருணை உள்ளவன்தான் என்று என் அன்பு தேவியே உந்தனுக்கே தெரியும். அனைத்தும் கொடுத்தேன் பின் இஷ்டப்படி வாழட்டும் என்று. ஆனால் மனிதன் தவறாக பயன்படுத்திக் கொண்டு தவறான வழிகளில் சென்று எதை எதையோ கண்டுபிடித்து கண்டுபிடித்து நிச்சயம் அதனால் மற்றவர்களுக்கும் அழிவினை நோக்கி, அதாவது இயலாதவனையும் கூட அறிந்தே கூட அழித்தே வருகின்றானே தேவியே. ஏன் எதனால் என்பவையெல்லாம் அதனால்தான் நிச்சயம் யான் முடிவுக்கு வந்துவிட்டேன். இனிமேலும் கூட ஒவ்வொருவருக்கும் கூட நிச்சயம் பொய் சொல்லி ஏமாற்றுபவர்கள், இன்னும் அதை என்று செப்புபவர்கள், தன் சுயநலத்திற்காக வாழ்பவர்கள், அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் அளிக்கத்தான் போகின்றேன்.
பார்வதி தேவியா நில்லுங்கள் நில்லுங்கள், நிச்சயம் ஏன் இவ்வாறே கூறிக்கொண்டு இருக்கின்றீர்கள் தண்டனைகள் தண்டனைகள் என்று? ஆனால் நல்லவை அதாவது இனிமேல் நல்லதே செய்வேன் என்று பின் உன் வாயிலிருந்து வரவில்லையே அன்பானவனே.
ஈசனார் தேவியே நில்லும். இதை எப்படி யான் சொல்வது? என் அடியார்களுக்கும் நல்லதைதான் செய்ய செய்ய ஆனாலும் பணத்தின் மீது பற்று கொண்டு பணத்திற்காக எதை எதையோ செய்து செய்து வருகின்றார்கள். நியாயம் நீதி தர்மம் இல்லாமல். தேவியே கேள். இவ்வாறு இருந்தால் இன்னும் இன்னும் மனிதன் யான் தான் பெரியவன், யான் அனைத்திலும் சிறந்தவன், அனைத்தும் அறிந்தவன் என்றெல்லாம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி கடைசியில் ஒழுக்கங்கள் இல்லாமலே அனைத்தையும் கெடுத்து விடுவான். அவை மட்டுமில்லாமல் தேவியே இன்னும் கேளும். யான் எங்காவது எந்தனுக்கு திருத்தலங்களை கட்டச் சொன்னேனா என்ன? நிச்சயம் இதிலிருந்து அதாவது அறிந்தும் கூட எந்தனுக்கே திருத்தலங்கள் கட்டுகின்றார்கள். ஆனால் பொய் சொல்லி அதற்காக வேண்டும் இதற்காக வேண்டும் இன்னும் இன்னும் கூட. ஆனாலும் இவ்வாறு யான் கட்டச் சொல்லவே இல்லை. முதலில் தர்மத்தை நீதியை அதாவது தர்மத்தின் வழியிலே வந்தாலே யானே அவ்விடத்திற்கு சென்று யார் யார் மூலம் எதனை வாங்க வேண்டும் என்று நிச்சயம் தீர்மானித்து தீர்மானித்து என் தலத்தை யானே அமைத்துக் கொள்வேன். உலகத்தையே காத்து அருளக்கூடிய எந்தனுக்கு தெரியாதா என் திருத்தலத்தை எப்படி கட்டிக்கொள்வது என்று? இதனால் மனிதன் தேவியே கேள். சில ஆண்டுகளுக்கு பிறகு இவையெல்லாம் செய்து கொண்டிருந்தால் ஈசனை வணங்கினால் தண்டனைதான். அதாவது ஈசன் எதையும் தரமாட்டான், ஈசனை இல்லை. அமைதியாக வணங்குகின்றவர்களிடம் கூட ஈசன் இல்லை, திருத்தலங்கள் இல்லை, அனைத்தும் பொய்யே என்று கூறிவிடுவான். அதனால்தான் நிச்சயம் தேவியே யாங்கள் இருப்பதை கலியுகத்தில் காட்டத்தான் போகிறோம் அறிந்துமறிந்தும்.
பார்வதி தேவியார் பின் மணவாளனே நில்லும், யாங்கள் இருக்கின்றோம் என்று. ஆனாலும் யான் யார் என்று ஆனாலும் எந்தனுக்கு கூட பல சக்திகள் உண்டு. ஆனாலும் நீதான் நிறுத்திக் கொண்டிருக்கின்றாய். அவ்சக்திகளை பயன்படுத்தி இவ்வுலகத்தை மாற்றட்டுமா?
ஈசனார், நில்லும் நில்லும் தேவியே, ஏன் எதற்காக இப்படி? அறிந்தும் கூட அனைத்து சக்திகளும் உன்னிடத்தில் உள்ளது. ஆனாலும் அன்புக்கு கட்டுப்பட்டு நீ என்னிடத்தில் இருக்கின்றாய் அல்லவா? அதனையும் மீறி யான் பதில்கள் கூறிக்கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இதே போல நிச்சயம் மனிதன் அன்புக்கு கட்டுப்பட்டவன் அல்ல. அதாவது அன்பு எதனை என்று அறிய அறிய ஏதோ குறைகளை வைத்துக் கொண்டே ஏதோ தன் சுயநலத்திற்காகவே என்னை வணங்குகின்ற பொழுது தேவியே, எப்படி அவர்களுக்கு கொடுக்கவும் முடியும்?
பார்வதி தேவியா, மணவாளனே நில்லும், அனைத்தும் எந்தனுக்கே தெரியும். இதனால் நீ எதை செய்ய வேண்டும் இக்கலியுகத்தில் என்று அதை நிச்சயம் மக்களுக்கு தெரிவி.
ஈசனார், தேவியே கேளும், அனைத்து உயிர்களும் எந்தனக்கு சொந்தம். நிச்சயம் என்னுடைய, அதாவது என்னால் தான் பின் எடுக்கப்பட வேண்டும். என்னுடைய குழந்தைகளின் உயிர் எப்பொழுது போக வேண்டும் என்று நிச்சயம் அறிந்து ஏற்கனவே எழுதப்பட்டது. அவைதன் அப்படியே சென்றால்தான் நிச்சயம் புண்ணியங்கள். இதை மனிதன் அழித்துக் கொண்டே இருக்கின்றான். அனைத்தும் கூட அழித்தொழித்து தான் பெருக்கிக் கொண்டு, அதாவது ஊன் உடலை பெருக்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இதை என்று அறிய அறிய அதனால் நிச்சயம் இவை எல்லாம் விட வேண்டும். அவை மட்டுமில்லாமல் நிச்சயமாய் கோபத்தை விட வேண்டும், நிச்சயம் காமத்தை விட வேண்டும். அவை மட்டுமில்லாமல் பொறாமையை விட வேண்டும். அவை மட்டும் இல்லாமல் நிச்சயம் என்னுடைய அடியார்களே, யான் பெரியவன், யான் தான் பெரியவன் என்ற போட்டிகளை விட வேண்டும். மேலும் என்னுடைய பெயரைச் சொல்லி ஏமாற்றி திருத்தலத்தை கட்டுகின்றேன் ஈசனுக்கு என்று கூட அவையெல்லாம் நிச்சயம் நிறுத்த வேண்டும். அவை மட்டுமில்லாமல் அதாவது கடலிலும் நிச்சயம் சில ஜீவராசிகள், மீன் போன்ற கடல்வாழ் உயிரினங்கள், அதனை கூட கொன்று மனிதன் உண்கின்றானே, இவையெல்லாம் விட்டுவிட வேண்டும். நிச்சயம் இவை விட்டுவிடவில்லை என்றால் தண்டனைகள் நிச்சயம்.
பார்வதி தேவியா, ஈசனாரே, மணவாளனே, அன்பானவனே, அன்பானவனே நில்லும், இவையெல்லாம் நிச்சயம் விடவும் முடியாது மனிதனால். ஏனென்றால் கலியுகம் இது.
ஈசனார், தேவியே, அப்படியென்றால் அழிவுகள் நிச்சயமாக நிகழும். காகபுஜண்டர் பின் நமச்சிவாயனே புஜண்டன் புஜண்டனே பேசுகின்றேன் நமச்சிவாயனே, அனைத்தும் நீ சொல்லுவதுதான் உண்மை உண்மை. ஆனாலும் அன்னை சொல்வது கூட மனிதர்களுக்காக இறங்கி வருகின்றாள். ஆனாலும் ஈசனாரே, நிச்சயம் மனிதர்களை பல யுகங்களில் பார்த்துவிட்டேன். ஆனால் இக்கலியுகத்தில் பொய்கள், ஏமாற்றங்கள், திருடர்கள் என்றெல்லாம் ஏராளம். நிச்சயம் அதனால் பின் நமச்சிவாயனே, மனிதனுக்கு தண்டனைகளும் நோய் நொடியையும் நீ கொடுத்தே தீர வேண்டும். இல்லை என்றால் சித்தர்களை எதையென்றும் அறிய அறிய இன்னும் இன்னும் எங்கள் பெயர்களை சொல்லி சொல்லி ஏமாற்றிவிட்டு நிச்சயம் கலியுகத்தில் சித்தர்களும் இல்லை தெய்வங்களும் இல்லை என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அதனால் நமச்சிவாயனே, நிச்சயம் உன் லீலையை நடத்தும்.
பார்வதி தேவியார், நிச்சயம் புசண்டனே நில்லும் தேவி, யான் இருக்கின்றேன். பின் என்னை கண்டு கொள்ளவே இல்லை.
காகபுஜண்டர், ஐயையோ அன்னையே, நிச்சயம் உன்னை கண்டு கொண்டுள்ளேன் யான். தேவியே, நிச்சயம் ஈசன் எவ்வாறு கருணை உள்ளவன் என்பதை கூட உந்தனுக்கே தெரிந்ததே அன்னையே, பராசக்தியே, ஆதி தேவியே. ஆனாலும் மனிதன் எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றான், கலியுகத்தில் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். நிச்சயம் இவ்வாறு வாழ்வது சரியா அன்னையே? நீயே நிச்சயம் உரை.
பார்வதி தேவியார், புசண்டனை நிச்சயம் கேளும். ஒரு அன்னையவளுக்கு நிச்சயம் மனிதர்கள் அதாவது தவறுகள் செய்தாலும் நிச்சயம் பின் மன்னிப்பு வழங்கி நல்வழிப்படுத்துவதுதான் குணம். பின் அதையும் விட்டுவிட்டால் பின் பெண்ணிற்கு ஏது நற்பண்பு?
காகபுஜண்ட தேவியே அன்னையே, நிச்சயம் அறிவேன் யானும் கூட ஆனால் நிச்சயம் மனிதர்கள் இப்படி செய்கின்றார்களே, அறிந்து அறியாமலும் கூட எப்படி விடுவது? ஆனாலும் யாங்களும் கூட பொறுத்து இருக்கின்றோம், பொறுத்திருக்கின்றோம். ஆனாலும் அன்னையே, தேவியே, பராசக்தியே, எங்களை வைத்து பிழைப்பையும் நடத்துகின்றார்கள். ஆனாலும் விட்டு விடுகின்றோம். ஆனாலும் பின் அவர்களே மனிதரிடத்தில் கர்மா சேர்த்து அவர்களே அழிந்து அவர்களே அழித்தொழித்து மீண்டும் நிச்சயம் அவர்கள் அழிவு பாதைக்கு சென்று நோய் நொடிகள் ஏற்பட்டு நோய்கள் நொடிகள் ஏற்படுத்திக் கொண்டு நிச்சயம் கடைசியில் எங்களை குறை கூறுகின்றார்கள், சித்தர்களை வணங்கினோம் என்று. அதனால்தான் பின் அன்னையே, பராசக்தியே, நிச்சயம் ஈசனார் சொல்வது அனைத்தும் உண்மையே. மாயையில் விழுந்துவிட்டு மனிதன் ஆனாலும் அறிந்தும் கூட நிச்சயம் அறிந்தும் அறிந்தும் கூட காகபுஜண்டர் குருநாதர் அகத்தியர் பெருமானை பார்த்து, இன்னும் அகத்திய மாமுனிவரே, நிச்சயம் நீங்கள் ஏதாவது சொல்லப் போகின்றீர்களா? அகத்திய பெருமான், நிச்சயம் அன்னை ஆதிசக்தியே, ஈசனே, காகபுஜண்டனே, நிச்சயம் சொல்லத்தான் போகின்றேன். நிச்சயம் என்னுடைய அருள் பெற்றவர்கள் பலர் பலர் என்னையே நினைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனாலும் வினையின் பாதை, அதாவது பாவங்கள் சேர்த்துக் கொண்டே வருகின்றார்கள். அவர்களுக்கு கூட எப்படியாவது மனதை மாற்றி, ஆனாலும் சில பேர் திருந்துகின்றார்கள், சில பேர் நன்றாக ஆகிவிட்டு மீண்டும் பழைய நிலைமைக்கு சென்று விடுகின்றார்கள். ஆனாலும் எப்படியாவது நிச்சயம் ஈசனார் இட்ட அன்பு கட்டளையை யான் காப்பாற்றியே தீருவேன். குருநாதர் அகத்திய பெருமான் ஈசனை பார்த்து, முதலில் ஈசனே, நீ என்ன எனக்குச் சொன்னாய் என்பதையெல்லாம் நிச்சயம் கூறும். ஈசன், சரி சொல்கின்றேன் முனிவரே, அதாவது மாமுனிவரே, நிச்சயம் பின் நல்லோர்களுக்கு உதவி செய்யுங்கள், இவ்வுலகத்தை மாற்றுங்கள் என்று கூட யானே சொன்னேன். பின் அறிந்தும் கூட இப்பொழுது அதை கூட திரும்ப பெற்றுக் கொள்கின்றேன். அறிந்தும் கூட எதை என்று அறிய அறிய. அகத்திய பெருமான், நிறுத்தும் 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 ஈசனாரே, நிச்சயம் வரங்களை கொடுத்து விட்டாய், ஒரு முயற்சி கொடு, நிச்சயம் இவ்வுலகத்தை யான் மாற்றி காண்பிக்கின்றேன். நிச்சயம் இதனால் சிறிதளவாவது மனிதன் திருந்திக் கொண்டிருக்கின்றான். ஆனாலும் மேலும் யான் திருத்தி வைக்கின்றேன். காகபுஜண்டர் புஜண்டன் பேசுகின்றேன். நிச்சயம் அகத்திய மாமுனிவரே, நிச்சயம் பல வழிகளிலும் கூட உந்தனக்கு இன்னல்கள் இன்னும் ஏனதற்கு என்று கூட அமைதியாக இருந்துவிடு. அகத்திய பெருமான், நிச்சயம் புசண்டரே, நிச்சயம் அமைதியாக இருக்கப் போவதில்லை மனிதனுக்காக. ஏனென்றால் மனிதன் பாவப்பட்ட ஜென்மங்கள். ஆனால் எதை எதையோ செப்பி செப்பி திருத்தி திருத்தி நிச்சயம் நல்வழிப்படுத்துவோம். அப்படி இல்லை என்றால் நிச்சயம் சோதனைகள் கொடுத்தும் கூட மாற்றுவோம். காகபுஜண்டர் புஜண்டன் பேசுகின்றேன். அகத்திய மாமுனிவரே, இங்கு இருக்கின்றோம் அனைவரும் கூட. ஆனாலும் மனிதனை காரியம் துப்பிவிடுவேன் யான். பன்மடங்கு சித்தர்களை நம்பி இறைவனை நம்பியும் கூட நல்வழிப்படுத்துபவர்களை எல்லாம் அவன் பொய் இவன் பொய், நிச்சயம் அவன்தன் எதை அறிந்தறிந்தும் கூட. அதனால் பக்தர்களே, மற்ற பக்தர்களை பொய்கள் என்று சொல்கின்றானே, அவர்களுக்கு எல்லாம் நிச்சயம் யான் தண்டனை தரப்போகின்றேன். அகத்திய மாமுனிவரே, உன்னை நம்பிக்கொண்டிருப்பவர்களே, நிச்சயம் பின் யான் அகத்தியன் பக்தன், என்னிடத்தில்தான் சிறந்தவை உள்ளது, அனைத்தும் எந்தனுக்கே தெரியும், அதனால் என்னிடத்தில் வாருங்கள் என்று. மற்றொருவன் யான் நிச்சயம் ஆசிரமத்தை அமைக்கப் போகின்றேன், என்னிடத்தில்தான் அகத்தியன் உள்ளான் என்று. மற்றொருவன் என்னிடத்தில்தான் அகத்தியன் உள்ளான், என்னிடத்தில் பேசுகின்றான் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இருக்கின்றான். அடை மனிதா, காரியம் துப்பிவிடுவேன் இங்கிருந்தே. உன் நிலைமைகள் பார்த்தாயா, எங்கிருக்கின்றது என்பதை கூட அழித்து விடுவேன். அதாவது இங்கு ஈசனும் இருக்கின்றான், நிச்சயம் தேவியும் இருக்கின்றாள், நிச்சயம் அகத்தியனும் முருகனும் கணேசனும் இருக்கின்றார்கள். இதனால் மனிதா, நிச்சயம் மற்றவர்களை கூட பின் குறை சொல்வதை நிறுத்து. அப்படி நிறுத்தாவிட்டால் நிச்சயம் அழித்து விடுவோம். ஒரு நொடி போதும். விட்டுக்கொண்டே இருந்தால் நிச்சயம் நல்லோர்களை எல்லாம் குறை சொல்லி குறை சொல்லி நிச்சயம் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால்தான் நிச்சயம் ஏனடா மனிதா, புத்தி கெட்ட மனிதா, அறிவு கெட்ட மனிதா, நிச்சயம் சாகின்ற மனிதா, அறிந்து மறிந்தும் கூட நீதான் பொய் சொல்லி பிழைத்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? மற்றவர்களை ஏன் குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்? ஏனடா நிச்சயம் அறிந்து மறிந்தும் மறுமுறை நிச்சயம் பின் அறிந்தும் கூட உன்னை நிச்சயம் அதாவது எதை என்று கூட அறிந்தும் கூட எப்படி பிழைப்பது என்பதை கூட நீ உன்னை நிச்சயம் அறி. உன்னை நீ அறிந்துவிட்டால்தான் பின் மற்றவர்களை பற்றி குறை சொல்லக்கூடும். அப்படி இல்லை என்றால் நிச்சயம் யானே வருகின்றேன். பூலோகத்தில் வந்து பூலோகத்தில்தான் யான் இருக்கின்றேன். ஆனால் நிச்சயம் இனிமேலும் கூட அங்கங்கு வந்து நிச்சயம் எங்கு இவை பொய் சொல்கின்றான், எங்கு சொல்கின்றான் மனிதா, புத்தி கெட்ட மனிதா, சுவடிகளை வைத்துக் கொண்டு காமத்தை, பொறாமைகளை, போட்டிகளை நியாயமாடா? அறிந்தும் கூட இவை என்று அறிய அறிய இங்கேயே சொல்கின்றேன். பின் மனதில் உரைக்கட்டும். அறிந்தும் கூட இன்னும் பல பேர்கள் சுவடிக்காக அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். பணத்தை சேர்த்துக் கொள்ள இன்னும் பெண்கள் சுகத்திற்காகவே காரித்துப்பி விடுவேன். இன்னும் கஷ்டங்களை தான் தரப்போகின்றேன். ஈசனே நிச்சயம், அன்னையே நிச்சயம், நீங்கள் என்னை எதை சொன்னாலும் நிச்சயம் யான் கஷ்டங்களைத்தான் தரப்போகின்றேன். ஏனென்றால் நல்லதை விட்டு மனிதன் தீய வழியில் நடந்து நடந்து நிச்சயம் அழிந்து அழித்து நல்லோர்களை அழித்துக் கொண்டிருக்கின்றான். நல்லோர்களை குறை கூறுவது இன்னும் பொறாமை, எதை என்று அறிய அறிய அழித்து விடுவது இன்னும் கெட்ட புத்திகளிலே திரிந்து கொண்டிருக்கின்றான். தேவியே மன்னித்து விடும், ஈசனாரே மன்னித்து விடும், அகத்திய மாமுனிவரே மன்னித்து விடும். நிச்சயம் ஏமாற்றுபவர்களை யான் தண்டிக்கத்தான் போகின்றேன். நிச்சயம் இனிமேலும் தண்டித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன், தண்டிக்கப் போகின்றேன். விட்டுவிடுங்கள். அறிந்து மறிந்தும் கூட. வேலவன் வருகை. வேலவன் பேசுகின்றேன், நிறுத்துங்கள் புஜண்டரே. ஏன் இவ்வளவு கோபங்கள்? காகபுஜண்டர், வேலவா குமரா, நிச்சயம் பார்த்துக் கொண்டேதான் இருக்கின்றாயே. உன்னிடத்தில் வருகின்றார்கள், ஆனால் அடுத்தவர் மனைவியை கூட அழைத்து வருகின்றார்களே, இது நியாயமா? வேலவா சொல்லும். வேலவன், நிச்சயம் புஜண்டன், யானே அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதாவது வழி நிச்சயம் யாம் தான் செய்ய வேண்டும். புசண்டரே, நிச்சயம் கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம். காகபுஜண்டர், சரி வேலவா, நிச்சயம் ஓர்முறை மனிதர்களுக்கு ஏதாவது சொல். வேலவன், நிச்சயம் தர்மத்தை வேலவன் சொல்கின்றேன். தர்மத்தை கடைபிடியுங்கள், கோபங்கள் வேண்டாம், குறை சொல்வது வேண்டாம். நிச்சயம் பின் அனைவரையுமே தம் இனத்தோர் தம் பிள்ளைகள் என்று எண்ண வேண்டும். பின் இவ்வாறு எண்ணினாலே போதுமானது. விநாயக பெருமான், நிச்சயம் விநாயக பெருமான் பேசுகின்றேன். அறிந்ததும் கூட அறியாததும் கூட இன்றும் கூட நிலைமைகளில் கூட மனிதர்கள் திருந்திய பாடே இல்லை. என்னையே வணங்கி யான் ஏதாவது தருகின்றேனா என்று முதல்வனை வணங்கினால் அனைத்தும் கிடைத்துவிடும் என்பதை கூட, ஆனால் கிடைக்காமல் அறிந்தும் கூட இதனால் அழிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மனிதன் நிச்சயம் அறிந்தும் அறிந்தும் கூட இன்னும் இன்னும் என்னுடைய வாக்குகளும் கூட கிட்டும் மனிதனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட. இதனால் அனைவருமே சாந்தம் ஆகுங்கள், சாந்தம் ஆகுங்கள். எதை என்றும் அறிய அறிய.
போகர் சித்தமுனி போகன் உரைக்கின்றேன். நிச்சயம் ஈசனாரே என்னுடைய பெயர்களையும் சொல்லிச் சொல்லி நிச்சயம் அதை செய்கின்றேன் இதை செய்கின்றேன் என்று எதை எதையோ அதாவது மருந்துகள் என்று கலக்கி கலக்கி மனிதனுக்கு கொடுத்து காசுகள் ஆக்கிக் கொண்டு பின் அவன் செய்தானே மருந்துகள் அவனுக்கே நோய்களாக போகின்றது. ஆனால் கலியுகத்தில் நிச்சயம் அறிந்து மறிந்தும் கூட எதை எதையோ ஆனாலும் பின் போலியாக சித்த மருத்துவம் என்று பொய் கூறி
எதை எதையோ மக்களுக்கு மருந்துகளாக கொடுத்து செயல்படும் போலி மருத்துவர்களுக்கு வேலவன் பேசுகின்றேன். நிச்சயம் அறிந்தும் கூட போகனே கவலையை விடும். உன்னுடைய அருள் இல்லாமல் நிச்சயம் அது பலிக்காது. பின் அறிந்தும் கூட இன்னும் இன்னும் மூலிகைகளை கூட நிச்சயம் அறிந்தும் கூட என்னிடத்தில் இருக்கின்றது. நிச்சயம் அறிந்தும் அறிந்தும் கூட நிச்சயம் யார் ஒருவன் அதாவது எந்த இடத்திற்கு பழனி தனிற்கு வந்து போகனின் ஆசிர்வாதங்கள் பெற்று பெற்று நிச்சயம் வருகின்றானோ அங்குள்ள நீரை குடித்து நிச்சயம் அறிந்தும் அறியாமலும் கூட பின்பு எந்தெந்த நோய்க்கு என்னென்ன பலன்கள் என்பதை கூட நிச்சயம் தெரிவிப்பேன். என் மனதில் உள்ள போகனே இன்னும் மக்களை திருத்தி திருத்தி இன்னும் இன்னும் அதாவது பின் போகனே பின் ஏன் பலிப்பதில்லை? போகர் சித்தமுனி நிச்சயம் சொல்கின்றேன் வேலவா, நிச்சயம் பலிப்பதில்லை. குரு மந்திரம் என்று ஒன்று இருக்கின்றது. அதை சொல்லித்தான் மருந்துகள் தர வேண்டும். அவை யாருக்குமே தெரிவதில்லை. அவ்வாறு கொடுத்தாலும் கெடுதல்கள் நிகழ்ந்துவிடும். இந்த குரு மந்திரத்தை நிச்சயம் சொல்கின்றேன், நல்லோர்களுக்கு மட்டுமே, நல்லோர்களுக்கு மட்டுமே. ஆசிகள் ஆசிகள் ஆசிகள். அன்னையே நிச்சயம் யான் சென்று வருகின்றேன். அன்னையே ஆசிகள், தந்தையின் ஆசிகள் கூட.
ஈசனார் தேவியே கேட்டாயா, எத்தனை பேர்கள் வந்துவிட்டார்கள்? பின் முதலில் நீதான் என்னை இழுத்தாய். ஆனால் யான் அமைதியாகத்தான் பதில் சொன்னேன். ஆனால் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே இவர்களும் வந்துவிட்டார்கள். இனியும் யான் வாக்கினை செப்பினால் அனைத்து சித்தர்களும் இங்கு ஓடோடி வந்து விடுவார்கள். அதனால் நிறுத்துகின்றேன், நிறுத்துகின்றேன். இன்னும் சித்தர்கள் இவ்வுலகத்தை காப்பார்கள். நலம் ஆசிகள். ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத agathiyar திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.
மேலும் சித்தர்களின் அருளை பெற லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பேரருளை உங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினருக்கு அவர்கள் வாழ்வும் மேன்மையுற பகிர்ந்து கொள்ள வேண்டுகிறோம்.